எல்லா கட்சிகளும் கூட்டணிகள் அமைப்பாங்க, அது ஒரு கணக்கில் கூட்டணிகள் அமைப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க ஈவன் பிஜேபி வரைக்குமே திருமாவை எப்படி இழுக்கிறது கட்சிக்குள்ள அப்படிங்கிற பார்வை ஏற்படுத்தியிருக்காருல. இது கட்சி ஆரம்பிக்கும் பொழுது இந்த பார்வை இருந்திருக்காது. இது எப்படி நடந்து இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது நான் முதல் சொன்ன மாதிரி அரசியல் படுத்துறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ திருமா வந்தால் தலித் ஓட்டு வந்துடும் அப்படிங்கிறது மட்டும் இதுக்கு பின்னாடி இல்லை. அவர் வந்தால் ஜாதி பார்த்து போடாத ஓட்டு அத்தனையும் நம்ம பக்கம் வரும் அப்படிங்கிறது தான் இழுக்கணும், அவரை இழுக்கணும்னு நினைக்கிறதுக்கு முக்கிய காரணமே அதான்.
இது நல்ல பாயிண்ட் இது ஆக்சுவலாக.
இப்போ என்ன அரசியல் படுத்திருக்காரு, நான் ஜாதி வேணான்னு நினைக்கிறேன், நான் யாருக்கு ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நான் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைப்பேன், யாரை தலைவராக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்ல. மற்றபடி நீ எனக்கு சாதி சங்கம் வச்சு என்னை இழுக்கிறது, ஒவ்வொரு சாதிக்குள்ளே சாதி பேசுறது அப்படிங்கிறது அந்த அந்த சாதி பேசுறதும் சாதி வெறி பேசுறதும் ஒரு மைனாரிட்டி குரூப் தான். அவங்க அது ஒரு மெஜாரிட்டி மாதிரி ப்ரொபகண்டா பண்ணுறாங்களே தவிர ரொம்ப மைனாரிட்டி குரூப் தான். அப்போ சாதி பார்க்காம, குறைஞ்சபட்சம் வாக்கு செலுத்துறதுல சாதி பார்க்காம அந்த அரசியல் சூழலை பார்த்து வாக்களிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த திருமா எந்த அணியில் இருக்கார் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக கவனிக்கிறாங்க. அப்போது வெறும் தலித் ஓட்டுக்காக மட்டுமே அண்ணனை வந்து இழுக்கணும்னு பார்க்கல. பொதுவான மக்கள், சாதி பார்த்து வாக்களிக்காத மக்கள், அரசியல் சூழலை பார்த்து வாக்களிக்கணும்னு நினைக்கிற மக்கள்லாம் வந்து இவர் இருந்தால் அந்த அந்த பக்கம் வாக்களிப்பாங்க, அந்த அணிக்கு வலுவாக இருக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான முக்கியமாக. அதனால தான் அந்த மெஜாரிட்டி கூட்டத்தை நம்ம பக்கம் திருப்பணும் அப்படின்னு எல்லா கட்சியும் போட்டி போட்டு இழுக்கிறாங்க. இவர் வந்தால் அந்த பார்வையை மாறிடும், ஒரு சலசலப்பு ஏற்படுத்திடும், இவரே வந்துட்டாரு, மற்ற கட்சிகளுக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்படுத்தி எல்லாரும் நம்ம கிட்ட வரலாம்.